அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரேஷன் கார்டு பற்றின நியூஸை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம ரேஷன் கார்டில் பார்த்திங்கன்னா நிறைய டைப் இருக்குது. என்பிஹெச், AAY, PHH, அப்புறம் என்பிஹெச், இந்த சுகர் இல்லாத சுகர் கார்டு, அப்படி நிறைய கார்டு இருக்குது. இப்போ அதை பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். இப்போ நான் இந்த பதிவு எதற்காக போடுறேன்னா, இப்போ நம்ம ரேஷன் கார்டு, உங்கள் ரேஷன் கார்டில் நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. PHH அப்புறம் AAY இந்த ரேஷன் கார்டு ரெண்டு டைப். இந்த ரேஷன் கார்டாக நீங்கள் இருந்தீங்கன்னா, உங்கள் ரேஷன் கார்டில் கட்டாயம் குடும்பத் தலைவர் வந்து ஒரு பெண்ணாகத்தான் இருக்கணும். இது அரசாங்கம் பல நாட்களாக உங்களுக்கு வற்புறுத்திட்டு வராங்க. ஸோ நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது என்ன ஆகும்னா, அவங்க வந்து குடும்பத் தலைவர் நேமை மாற்றி விட்ருவாங்க. லாஸ்ட்டு ப்ரீவியஸாக வந்து யாருக்கு ஃபோட்டோ இருந்ததோ அதை தூக்கி வச்சுருவாங்க. ஸோ உங்களுக்கு இப்போ உங்கள் வீட்டில் ஒரு வீட்டம்மா பேர் இருந்ததுன்னா, குடும்பத் தலைவர் அவங்க ஃபோட்டோவே இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து அவங்க குடும்பத் தலைவர் பேர் அவங்க பேராட்டும் ஃபோட்டோ வந்து ஹஸ்பண்ட் உள்ளது இருந்தால் ரொம்ப கஷ்டமாக போயிடும் உங்களுக்கு. அதை மாற்றுறதுக்கு ஒரு நாள் நீங்கள் ஓட வேண்டியிருக்கும். ஸோ நீங்கள் வந்து இப்போவே உங்கள் கார்டு என்னென்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து அருகில் இருக்க இ சேவை மையத்தில் போய் மாற்றிருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். முடிஞ்சளவு இதை சீக்கிரம் பண்ண பாருங்கள். திருப்பவும் சொல்கிறேன், உங்கள் கார்டு வந்து PHH அப்புறம் AAY, உங்கள் ஃபோட்டோ இருக்குல்ல கார்டில், ஸ்மார்ட் கார்டில் அந்த ஃப்ரண்ட் பேஜில் அதுக்கு கீழே இருக்கும். இதுவரை கவனிக்காதவங்க அதை கவனிச்சிக்கோங்க. இருந்தாலும் உங்களுக்கு யாருக்கும் டவுட்டாக இருந்தால் உங்கள் ஸ்மார்ட் கார்டு எடுத்துக்கோங்க. உங்கள் ஸ்மார்ட் கார்டில் பதிவு பண்ண மொபைலை கையில் எடுத்துக்கோங்க. அப்புறம் உங்கள் ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க. குடும்பத்தில் யாராவது மாற்றணுமோ அவங்க இவ்வளோத்தையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் சென்டருக்கு வாங்க, மாற்றி விட்டுறலாம். ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நீங்கள் தாலுகா ஆஃபீஸ்லாம் அலைய வேண்டியதில்லை. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்படுத்த தெரிஞ்சால் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற தகவல் வேணும்னா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக வந்து சேரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.